த.வெ.க தலைவர் விஜயை பற்றி இதுவரை கருத்து கூற மறுத்து மென்மை போக்கை கடைபிடித்து வந்த எடப்பாடி பழனிசாமி முதல் முறையாக விஜயை சரமாரியாக கிழித்திருக்கிறார். திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என விஜய் கூறி வருகிறாரே என சேலத்தில் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, விஜய் அரசியலுக்கு வந்து என்ன செய்துவிட்டார்? தேர்தலையே சந்திக்காத அவர் எப்படி களத்தில் நிற்பதாக கூறுகிறார் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். கரூரில் விஜய்க்காக அவரை பார்க்க வந்த 41 உயிர்களை காவு வாங்கி இருப்பதாகவும், மக்களுக்காக அரசியலுக்கு வந்திருந்தால் அவர் நேரில் சென்று பார்த்திருக்க வேண்டுமே, தான் நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறியதாகவும் விஜய் ஏன் செல்லவில்லை என்றும், அரசியலுக்கும் அரசு நிர்வாகத்துக்கும் அனுபவம் வேண்டும் என்று காட்டமாக சாடியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
சார், தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அதிமுக திமுக என்ற நிலை மாறி இன்னைக்கு தமிழக வெற்றி கழக விஜய் ஒரு முக்கிய பங்கு இந்த தேர்தலை வகிப்பாரு. அதை எப்படி எதிர்கொள்வீங்க?
எங்க முக்கிய பங்கு வந்தால் தானே தெரியும். சும்மா உங்க பத்திரிகையும் ஊடகத்தையும் அப்படி போட்டு போட்டு அந்த என்ன ரேட்டு ஏறுது, டிபிஆர் ரேட் ஆகிறதுக்கு அதை போட்டு போட்டு காட்டிட்டு இருக்கிறீங்க. என்னங்க இருக்குது, என்ன பண்ணாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஆட்சி இப்போ நான் இவ்வளவு சொன்னேன். இன்னைக்கு அதிமுக பொன்விழா கண்ட கட்சி, 31 ஆண்டுகளும் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. மத்திய அரசிலிருந்து மாநில அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதன் மூலமாக தமிழகம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு நாங்கள் பளிச்சுன்னு சொல்றோம். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியும் சொல்லுங்க, என்னன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல, அவர் போகும் இடம்லாம் கூட்டம் அதிகம் சார்.
என்ன சொல்லல, கூட்டம் ரசிகர் கூட்டம் வரத்தான் செய்யும். ஒரு ஒரு அது அவர் வந்து சிறந்த நடிகர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா சிறந்த அரசியல்வாதி நாங்க தான். மக்களுக்கு சேவை செய்தோம்னா நாங்க தான். நாங்க தான் இது வரைக்கும் மக்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஆட்சி எதிர்த்து கூட பேச முடியல. அது வரைக்கும் திரைப்படத்தில் நடிச்சுட்டு தான் இருந்தார். இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறாரு. நான் வந்து இந்த பொது நாளைக்கு 1974 வந்தேன். 51 ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. 51 ஆண்டு காலம் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் அணுவு நிதியாக தெரிஞ்சிருக்கிறோம். ஒரு சாதாரண பிரச்சனைக்கே, சாதாரண பிரச்சனை இல்லை, அது மிகப்பெரிய கடுமையான பிரச்சனை தான். அது தவறு நான் சொன்ன வார்த்தை. இன்றைக்கு 41 உயிர்கள் இழந்து விட்டோம். என்ன நடந்திருக்க வேணும்? யாருக்காக உயிரிழந்தார்கள்? அவரை காணத, அவருடைய கூட்டத்தை, அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம். என்ன பண்ணிருக்கணும்? நேரடியாக அங்கே போயிருக்கணும். நாங்களாம் ஓடல. நாங்கள் எந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்கல. விலைமதிக்க முடியாத உயிர்கள் 41 போயிட்டுது. பாவம், பரிதாபம். இந்த குடும்பம் எந்த நிலையில் இருக்கும்? அவர்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஆறுதல் சொல்லலாம். இது போனோம். அந்த ஆறுதல் கூட உங்களால் சொல்ல முடியலையே. அப்புறம் கட்சி நடத்தி என்ன செய்ய போறீங்க? இதே அம்மா இருந்தது. அம்மா இருக்கும்போது சுனாமி வந்தது, அதிகாரிகள் எச்சரிச்சாங்க, அதையும் மீறி கடலுக்கு போய் பார்த்தாங்க. போய் பார்த்தாங்களே இல்லையா? உடனே ஓடோடி பார்த்தாங்களே இல்லையா? புயல் வந்தது, என்னுடைய அமைச்சர்கள்லாம் 3 மாதம் அங்கேயே தங்கி கஜா புயல்ல 3 மாத காலம் அந்த இடத்திலே தங்கி நிவாரண பணிகளை மேற்கொண்டு அந்த புயல் அடிச்சோடு இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். இதெல்லாம் எங்களுடைய உழைப்பு. ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் என்பதற்கு முன்மாதிரியாக அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எதையுமே செய்யாம திரைப்படத்தில் இருக்க வரைக்கும் சம்பாரிச்சிங்க. இப்ப விட்டுட்டு வந்தீங்க, நான் பல்லாயிரக்கணக்கு கோடி விட்டுட்டு வந்தேங்கிறீங்க. யாருக்கா விட்டுட்டு வந்தீங்க
இப்ப இப்படிப்பட்ட ஒரு அரசியல்ல தாங்குவாரா சார்?
சார்? அதெல்லாம் நான் சொல்லலை. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் அவ்வளவுதான். தாங்குவாரா போவாரா, அதாவது அனுபவம் வேணும்.
அரசியல்ல மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்காதுங்கிறீங்களா?
இது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு என்னாச்சு, திட்டமிடாம போனது காரணத்துல தான் 41 உயிர்கள் நம்ம பலி கொடுத்துட்டோம். சாதாரண விஷயம் இல்லைங்க. 41 குடும்பம் இன்னைக்கு அனாதி ஆயிட்டுது இல்ல.
இல்ல, அது சரி சார்.
ஆமா, இன்னைக்கு சார், அதாவது விளையும் பயிர் முளையிலே தெரியுமாங்க.
மக்களோட ஆதரவு அவருக்கு இருக்காதுங்கிறீங்களா?
நாம மக்களை இன்னைக்கு ஒரு ரசிகர் பட்டாலும் ஏறலாம இருப்பதற்காக எதை வேணாலும் பேசிட முடியாது. இது 8 கோடி மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. ஒரு அரசாங்கம் வந்தா எப்படி செயல்பட என்பதை பார்க்கணும்
இல்ல சார், இவ்வளவு பலம் வாய்ந்த ஒரு கட்சியை அவர் வந்து எங்களுக்கும் திமுக தான் போட்டி போட்டின்னு சொல்றாரு.
சார். 1008 பேசலாம், அது வேற. அவருடைய இது சுதந்திர நாடு, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் ஒருத்தர் ஒருத்தர் வருவதற்காக பேசலாம். அதையெல்லாம் பொருட்படுத்த வேணுமா? உங்களுக்கு பத்திரிகையாளர் ஊடகமும் தெரியும். ஏதாவது பேசி கீசி விறுவிறுப்பா செய்தி பர வேணும். அதுக்காக என்கிட்ட வந்து கேட்க முடியாத கேள்வியாக கேட்குறேன். எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதற்காக சொல்றேன்னா, யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடல. இது அரசாங்கங்க. அரசாங்கத்தில் அனுபவம் தேவை. அனுபவம் இல்லாத செய்யவே முடியாது, பெரிய கஷ்டங்க. இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இருந்தார், மாண்பு அம்மா இருந்தா, அம்மா மறைவுக்கு நாங்கள் இருந்தோம். எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு பாருங்க. மற்ற மாநிலத்தை ஒப்பிட்டு பாருங்க. இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைவதற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருந்த காரணத்தில் தான். அதுதான் நாங்கள் தைரியமா சொல்றோம்.